சார் என்னால் என்ன செய்கிறதுன்னே தெரில சார், நானும் பாசிட்டிவாக இருக்கணும்னு தான் சார் முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னோடய மனசு நெகட்டிவ்லேயே இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரில, என்னால் சக்ஸஸ் ஆக முடியல. உடனே ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கும்போது ஒரு பெரியவரை பார்க்குறாரு. இந்த டிராயிங்கை நான் சொல்கிற மாதிரி வெய்யி, அதே பப்ளிக் கூடுற இடம், அடுத்த வாரம் சண்டே போ, அதே இடத்துல இந்த டிராயிங்கை வெய்யி, வச்சுட்டு பக்கத்தில் நான் சொன்ன வாசகங்களை நீ எழுது. இவரும் அதே மாதிரி போகிறாரு. அந்த காலையில் கொண்டு போய் அந்த அதே டிராயிங்கை வைக்கிறாரு. பக்கத்தில் ஒரு பெரிய பேப்பர் வைக்கிறாரு. சிறப்பு குறைவான விஷயங்கள் இருந்தால் அதனை எப்படி சரி செய்வது என்று தெரிவிக்கவும். ஒருத்தங்க கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணல. இப்போ புரியுதுங்களா? இவருக்கு அப்போ தான் நம்பிக்கை வருது, ஓ அப்போ நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்க? கூட இருக்கிறார் இல்லைங்களே, நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த 4 பேருக்காக வாழணும், 4 பேருக்காக வாழணும்னு வாழ்கிறீங்கள, அந்த 4 பேர்களுக்கு இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே தப்பு தாங்க கண்ணுக்கு தெரியும். இதை நீங்கள் எப்போ இன்டேக் எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் அந்த ஓவியர் போன மாதிரி நெகட்டிவிட்டிக்கு போயிடுவீங்க.